அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் அக்டோபர் 20ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 3ஆம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், கன்னியா ராசி, சதுர்தசி திதி. அனைவருக்கும் இனிய நரக சதுர்தசி நல்வாழ்த்துக்கள். Wish you a very happy Deepavali. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் இன்றைய நாள் நல்ல பட்டாசு வெடிங்க, சந்தோஷமாக இனிப்பு வகைகள் சாப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி வீட்டில் பெரியவங்களுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கள். என் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதில் தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறதோடு விடாமல் முதுகெலும்பை தயவுசெய்து பெரியவங்க சின்ன குழந்தைகளுக்கு நீவி விடுங்க. காலைல எந்திரிச்சோன்னா கண்டிப்பாக வெல்லம் கொஞ்சோண்டு குழந்தைகளுக்கு கொடுங்க. இனிப்பு நிறையா உடம்புல சேர்ந்துருந்தா நல்ல சந்தோஷம். அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எல்லாமே நல்லபடியாக தர்மமாக நடக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு எல்லா பெரியவங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள் குழந்தைகளுக்கு. தனம் தானியம் பகும் பசுபுத்த லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு, எல்லாம் நல்லபடியாக சுபிக்ஷமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லாரும் பட்டாசு வெடிப்பீங்க. அது ரொம்ப முக்கியமாக ஒன்று மட்டும் பண்ண வேண்டியது ஸ்பார்க்லர்ஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்னா மத்தாப்பு. எந்த அளவுக்கு நீங்கள் மத்தாப்பை கொளுத்தி ஆகாயத்துக்கு காட்டுறீங்களோ அது பேர் ஆகாஷ தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புராணங்களில் கார்த்திக மகத்தியம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய புராணம், அதில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ரெஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பித்ருகாரியங்கள் முடித்து உங்கள் முன்னோர்கள் வழி திரும்பக்கூடிய ஒரு நிலைமைகளில் அவங்களுக்கு வழி தெரியாமல் இருக்கும்போது நீங்கள் காட்டக்கூடிய இந்த மத்தாப்பு லைட் இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு சரியான வழியை கொண்டு போய் சேர்க்கும். உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நிறைய நல்லது நடக்கும். இதுதான் தீபாவளியினுடைய மிக முக்கியமான கான்டெக்ஸ்ட். ஸோ இதை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே இன்றைய நாள் எல்லாம் நல்லா நடக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த சந்திராஷ்டமெல்லாம் பெருசாக ஒன்றும் பண்ணாது, ஆனாலும் சேஃபாக வெடிங்க, அவ்வளோதான்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். நல்ல இனிப்பு வகைகள் சாப்பிட்றது பிரச்சனை கிடையாது. ஜிலேபி, குலோப் ஜாமுன், இந்த ரசகுல்லா, இந்த ஜீரா ஐட்டம்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஃபேமிலியில் எல்லாருமே உங்களை ரொம்ப புகழ்வாங்க. மனசு அப்படியே ஒரு பரவச நிலையில் இருக்கும். நிறைய படம்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரிஷபத்துக்கு ரொம்ப ஆனந்தமான ஒரு நாளாக இருக்கப்படுது. எல்லாரும் உங்க வீட்டில் இருப்பாங்க, நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. பிடிச்சது சாப்பிட்டு சந்தோஷமாக மகிழக்கூடிய அற்புதமான நாள். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறும். பொதுவாகவே நிறைய பணம் வரும், சந்தோஷம் நிறைய இருக்கும், எடுத்த காரியங்கள்ல ஒரு கிளாரிட்டி இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்கும். வீடே அப்படியே கலகலன்னு இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க வீட்டில் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. அமோகமான நாள். நிறைய டிராவல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் ஒரு சந்தோஷம் இருக்கு, மன மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். பிரயாணங்கள் மட்டும் கிடையாது, இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நற்செய்திகள் நிறைய வரும். இது செய்யணும் அது செய்யணும்னு ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கும். மிகுந்த ஏற்றத்தையும் அபாரமான திருப்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா ராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை நடத்துவது, தேவையில்லாத பிரச்சனை, மன வாக்குவாதம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியே வருவது, எடுத்த காரியங்கள்ல கிளாரிட்டி இருக்கிறது, நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருப்பதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன திருப்தி, மன சந்தோஷம், ஏற்றம் எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள், நிம்மதி இருக்கக்கூடிய நாள், எதுவாக இருந்தாலும் கரெக்டாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. பொருளாதாரத்துல மட்டும் கிடையாது, இன்ஃபேக்ட் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். எடுத்தது எல்லாமே கரெக்டாக நடக்கக்கூடிய நாள். வெற்றியை அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட தீர்க்கமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. குடுக்கல் வாங்கல்லேருந்து டிராவல்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கும். இந்த நாள் நிறைய பேர் வந்து அதாவது நிறைய பட்டாசு வெடிச்சு கொண்டாடக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ஏற்றங்கள் நிறைய இருக்கு. அதாவது மனசு ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும், அவ்வளவுதான் சமாச்சாரம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய கிஃப்ட் வரும், ரிவார்டு வரும், அவார்டு வரும். இன்ப சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலாங்கிற மாதிரி நிறைய போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுல பயங்கர ஏற்றங்கள் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, திடீர் வருமானம் இருக்கும், எதிர்பாராத குஷியும் இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வேலையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள், பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள், நல்ல மாற்றங்கள் பொதுவாகவே இருந்துட்டு இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்மளால கரெக்டாக பண்ண முடியுங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை நீங்க டச் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக வேதபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிரவுன் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்க போகிறது. பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் கொடுக்க போகிறது. எல்லாமே நமக்கு ஏற்றவாறு கரெக்டாக நடக்கும். எதுலேயும் திருப்தி இருக்கும். எல்லாமே நமக்கு சார்ந்து நம்மை சார்ந்து அற்புதமாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதுவும் தெய்வ அனுகிரகம் முக்கிய ஒரு நாளாக இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அந்த கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அவசர பயணம், அவசர செலவு இது எல்லாம் இருக்கும். கொஞ்சம் சேஃப்டியா விளையாடுங்க, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த ஒரு நெகட்டிவ் இருக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், சந்தோஷமான விஷயங்கள், நிறைய ஏற்றங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை நீங்க தொட்டீங்கன்னா போதும், எல்லா விஷயம் நமக்கு சாதகமாக நடக்கும். மிகப்பெரிய ஏற்றங்களும் வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.